ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lithupapa channel. கருணைக்கிழங்குல எப்படி ரொம்ப டேஸ்ட்டாக புளிக்குழம்பு செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்வதற்கு ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு புளியை எடுத்து நல்லா ஊற வச்சு இதை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கால் கிலோ அளவுக்கு கருணைக்கிழங்கை நல்லா தோல் சீவிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ண கருணைக்கிழங்க தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியில் போட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா வேக விட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது மசாலா இதற்கு ஒரு மசாலா செய்ய ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சின்ன வெங்காயம், மிளகு, கருவேப்பிலை, தேங்காய் இதெல்லாம் போட்டு இதை நல்லா வறுத்துட்டு வறுத்ததை நல்லா ஆற வச்சு ஆறுனதும் இதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது குழம்பு செய்வதற்கு ஒரு வாணலை அடுப்பில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் காய்ஞ்சதும் கடுகு போடணும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து அதை நல்லா வதக்கி விட்டு இது கூடவே கொஞ்சம் பூண்டையும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதையும் நல்லா வ வதக்கி விடணும். இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடி, ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன் அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி சேர்த்து இதை நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். இது நல்லா வதங்கினதும் நம்ம கரைச்சி வச்ச புளி புளி கரைச்சலை இதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். இது நல்லா கொதித்ததும் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கணும். உப்பு நல்லா உப்பு சேர்த்த உடனே நம்ம அரைச்சி வச்ச தேங்காயையும் இதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். இது நல்லா கொதித்ததும் நம்ம அவிச்சி வச்ச கருணைக்கிழங்கையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். கொஞ்சம் நல்லா கொதித்ததும் பச்சை வாசனைலாம் நல்லா போனதும் இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் மல்லித்தழை தூவி இறக்கினா சுவையான கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி. Thank you.